ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனுக்காக இந்த காய் வந்து வாங்கியிருக்கேங்க. அரிய ரக காயின்னு கூட சொல்லாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதாங்க அதலக்காய். நானே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன். இதோடைய ம மருத்துவ பெனிஃபிட் வந்து ஏகப்பட்ட மருத்துவ பெனிஃபிட் சொல்கிறாங்க. இதோடைய இந்த மாதிரி சொல்லவும் சரி நம்ம கார்டனுக்கும் நம்ம வாங்கி வைப்போம் அப்படிங்கிறக்காக ஆர்டர் போட்டு வாங்கினேங்க. இது ஒரு இந்த அதலக்காய் ஒரு காயோட ரேட் வந்து இருபது ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்கேன். நம்ம ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு அஞ்சு காய் வச்சோம்னா நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான காய் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் சொன்னனால நான் ஒரு அஞ்சு காயாக வாங்கிட்டேன். இதோட காயை பார்த்திங்கன்னா பாகக்காய், மிதிப்பாகல் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக, அது போல் சின்ன சைஸில் தான் இருக்குது அந்த இந்த காயை பார்க்க பார்க்க. அதனாலவே நான் என்ன செஞ்சிட்டேன்னா ஒரு அஞ்சு காய் வாங்கிட்டேன். சரி ஒரு ரெண்டு காய் வராமல் இருந்தால் கூட ஒரு ரெண்டு மூணு காய் வச்சு கூட நம்ம வந்து அதில் உள்ள காய் பறிச்சுக்கலாங்கிறக்காக நான் ஒரு அஞ்சு காயாகவே ஆர்டர் போட்டேன். இது ஒரு காயோட ரேட்டு வந்து இந்த ஒரு கிழங்கோட ரேட்டு வந்துட்டு இருபது ரூபாங்க. அப்போ வந்துட்டு நூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கேன். அதலக்காய் நல்லாவே பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்காங்க. நல்லாயிருக்கு, பார்ப்போம். இது வந்து இந்த பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கில் தான் வைக்கலான்னு அந்த எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே மண் கலவையெல்லாம் போட்டு ஒரு ரெடியாக வச்சுருந்தேன். அந்த ஒரு கிழங்கு வந்துட்டு ஒரு கிழங்கு மட்டும் பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கில் வச்சாக்கா ஈல்டு நிறையா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த அதலக்காய் வந்துட்டு கீழே நம்ம பேக்கு க்ரோ பேக்கில் வைக்கிறதோட நம்ம கீழே தரையில் வச்சோம்னா நல்லா படர்ந்து நிறையா காய்க்கும் அப்படின்னு சொல்லி சொன்னனால நம்ம கீழே வைக்கிறதுக்கெல்லாம் நமக்கு அவ்வளோவா இடம் கிடையாது. அதனால் மாடி தோட்டத்துலேயே நம்ம வந்து வச்சு மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிறக்காக ஒரு அஞ்சு காயாகவே வாங்கிட்டேன். இதோட நன்மைகள் வந்து பார்த்தா ஏ ஏராளமாக சொல்கிறாங்க இந்த அதலக்காய். இந்த அதலக்காயெல்லாம் எங்களுடைய மாவட்டத்துலேயும் சரி எங்கள் ஏரியாவிலலாம் இது வரையும் நான் கேள்வி கேள்விப்படவே இல்லை இந்த மாதிரி ஒரு கிழங்கு ரகம்லாம் இருக்குது. இந்த கிழங்கு ரகத்தெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம இப்போ தான் புதுசாகவே நாங்கள் பார்க்குற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் இதை இது வந்து நட்டு வச்சுட்டு எந்த அளவுக்கு காய் வருது அப்படின்னு நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.